ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. திருப்பாவை இரண்டாவது பாசுரம் வையத்து வாழ்வீர்கள். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாற்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். திருப்பாவை இரண்டாவது பாசுரத்தின் விளக்கம். திருமால் கண்ணன் அவதரித்த ஆயர்பாடியில் இருக்கும் சிறுமிகளே, பாவை நோம்பிற்கான வழிமுறையை கேளுங்கோ. நெய் பால் உண்ணக்கூடாது, அதிகாலையில் நீராட வேண்டும், கண்ணுக்கு மை தீட்டக்கூடாது, கூந்தலுக்கு மலர் சூடக்கூடாது. அந்த மார்கழி மாசத்துல பூக்கிற எல்லா பூக்களுமே அந்த மாதவனுக்கே சமர்ப்பணம். மற்றவரை பத்தி துச்சமா பேசக்கூடாது, கெட்ட எண்ணங்கள் வரவே கூடாது. துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் நிறைய தானம் செய்யணும். அந்த பாற்கடல்ல பள்ளிக்கொண்ட நாராயணனை பற்றி பாடணும்னு சொல்லித்தர ஆண்டாள். ஒரு செயல்ல வெற்றி பெறணும்னா கட்டுப்பாடு மிகவும் அவசியம் அப்படின்னு இந்த பாடல் நமக்கு சொல்லித்தர ஆண்டாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.